vadamadurai மேற்கு ஒன்றிய தி.மு.க சார்பில் மத்திய அரசை கண்டித்து தென்னம்பட்டி மற்றும் பாடியூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி வடமதுரை மேற்கு ஒன்றிய தி.மு.க சார்பில் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்தும் நூறு நாள் வேலை உறுதி திட்ட நிதி ரூபாய் நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடியை தமிழ்நாட்டுக்கு தராமல் இருக்கும் பாஜக அரசை கண்டித்து தென்னம்பட்டி நாள் ரோட்டில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வடமதுரை தி.மு.க மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன் தலைமை தாங்கினார். வடமதுரை பேரூர் கழகச் செயலாளர் கணேசன் முன்னிலை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டுக்கு தரவேண்டிய நிதியை வழங்காமல் தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக வஞ்சித்து வரும் பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு பாடுபடுவோம் என்ற உறுதிமொழி ஏற்கப்பட்டது. அதேபோல் பாடியூரில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட, ஒன்றிய, கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் நூறு நாள் வேலைத்திட்ட பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வக்கில்லையா, வக்கில்லையா? எங்கள் சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா? வக்கில்லையா, வக்கில்லையா? எங்கள் சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா? துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே, ஏழை மக்களை துன்புறுத்தாதே. கொடுத்து வீடு, கொடுத்து வீடு.